நடுவர்களே, இன்னைக்கு தலைப்பு என்ன?
ம்.
எதில் உண்மையான மகிழ்ச்சி?
ஆமா.
தனக்காக வாழ்வதிலா பிறருக்காக வாழ்வதிலா? தனக்காக வாழ்வதுன்னு சொல்லியிருக்கிறேன் நான் எவ்வளவு மேக்கப் போட்டிருக்கேன், பிறருக்காக வாழ்வுன்னு சொல்றேன் அவங்க எவ்வளவு மேக்கப் போட்டிருக்காங்கன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இப்ப பட்டிமன்றத்தோட தலைப்பே மாறிடுச்சு. யார் அதிகமாக மேக்கப் போட்டிருக்கிறார்?
நான் 300 ரூபாய்க்கு ஒரு காட்டன் புடவை கட்டிட்டு வந்திருக்கேன். எக்ஸிபிஷன்ல வாங்கினா ஒரு 400 ரூபா பிளவுஸ் போட்டு வந்திருக்கேன்.
நீங்க நாகராணி ஜவுளி ஸ்டோருக்கு போயிருந்தீங்கன்னா இதே 300 ரூபாய்க்கு அழகான புடவை நீங்க வாங்கியிருக்கலாம். ஏன் வருத்தப்படுறீங்க? செல்வலட்சுமி ஜுவல்லரி போயிருந்தீங்கன்னா அந்த துணிக்கு மேட்சான நகையும் நீங்க வாங்கி இருந்திருக்கலாம்.
எடுத்திருக்கா, மிஸ் பண்ணிட்டேன். ஆனா பிறருக்காக வாழ்றேன்னு சொல்ல அவங்க பாருங்க ஆரி ஒர்க் போட்ட பிளவுஸ் நந்தினி, அங்க பாருங்க பட்டு புடவை, இது நான் செல்ஃப் மேக்கப் போட்டு வந்திருக்கேன். அவங்க காலங்காத்தால 5 மணிக்கு மேக்கப் போட ஆரம்பிச்சு 9:30 மணி வரைக்கும் பியூட்டிஷியனை கூப்பிட்டு பட்டி டிங்கரிங் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
அதனாலதான் பட்டிமன்றம் லேட்டா.
பட்டி டிங்கரிங் pattimandram பாருங்க நடுவர்களே, தனக்காகன்னு சொல்ற நாங்களே சிம்பிளா தான் இருக்கோம். இவங்க சும்மா பேருக்கு தான் பிறர் பிறர்னுவாங்க, இவங்களும் தனக்காக தான் வாழ்றாங்க. நடுவர்களே, ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். ஐயா அவர் சொன்னாரு, அப்படியே ஆம்புலன்ஸ் போகும்போது அப்படியே மனசு ஒருநிலைப்படுத்தி ஐயோ உள்ள இருக்கவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு வேண்டாங்களாம்.
ம்.
அதுதான் பிறருக்காக வாழ்றதான். அதை தான் அவர் சொன்னாரு. அப்ப நீங்களும் என்ன பண்ணுங்க, எதிரணியில 3 பேர் பேசுனாங்க, ஆஹா ரொம்ப நல்லா பேசுனாங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிருங்க. பேமெண்ட்டை போடாதீங்க. அந்த பேமெண்ட்டை இங்க இருக்க ஏதாவது ஒரு 3 ஏழை மாணவர்களை படிக்க வைக்கிறதுக்கு அவங்க ஸ்பான்சர் பண்ணட்டுமே.
ஆஹா,
இந்திராஜா சொல்றாங்க, நாங்கெல்லாம் மத்தவங்களுக்கு சோறு போடுவோம், அதுதான் பிறருக்காக வாழ்றது. நாங்க மட்டும் ஆக்கி போட்டு நாங்க மட்டுமா சாப்பிட்டுக்கிறோம்?
நாங்க மட்டும் என்ன வீட்டுக்கு வந்த விருந்தாளியை உட்கார வச்சு நாங்க மட்டுமா சாப்பிடுவோம்?
நாங்க என்ன இப்படி வச்சா தட்டுல சாப்பாடு சாப்பிடுறோம்?
ஆ?
நாங்களும் தான் வரவங்களுக்கு சோறு போடுறோம், வகை வகையா ஆக்கி போடுறோம். நடுவர்களே, பிறருக்காக வாழ்றதோட கான்செப்டே அவங்களுக்கு புரியலன்னு நான் சொல்றேன்.
ஆ.
தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் அந்த காலத்துல இருந்தே சொல்லியிருக்காங்க நடுவர்களே. ஃபர்ஸ்ட் நம்ம கையில இருக்கணும், அப்பதான் நம்ம 4 பேர் கொடுத்து உதவ முடியும்.
ம்.
முதல்ல இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு நபர் யார் தெரியுமா? உங்க அம்மா நினைக்கிறீங்களா? உங்க அப்பா நினைக்கிறீங்களா? இல்ல உங்க குழந்தை நினைக்கிறீங்களா? யாருமே இல்லை நடுவர்களே. நம்ம நல்லா இருக்கணும்னு இந்த உலகத்திலே நினைக்கிற ஒரே ஜீவன் நம்ம மட்டும்தான்.
அத சொல்லுங்க.
முதல்ல நம்ம சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
அதுக்காக தான் காலையில ஏன் சொன்னே கண்ணாடியை பார்க்கறோம்.
ம்.
கரெக்டா? யாராவது காலையில ஏன் சொன்னே அவன் எப்படி இருக்கான் இவன் எப்படி இருக்கான்னு பாக்குறோமா? முதல்ல நான் எப்படி இருக்கேன், நான் தெளிவா இருக்கேனா, நான் நல்லா இருக்கேனா அப்படிங்கறத முதல்ல நம்ம பாக்குறோம். பிறர்க்காக வாழ்ந்தா இங்க வாழவே முடியாது நடுவர்களே.